காயம் சுக்கா காஞ்சி போயிடாது.
என்னமோ ஐயா, நானும் மாரியாத்தாளுக்கு மாவிளக்கு ஏத்துறதா வேண்டிக்கிட்டு இருக்கேன். எப்படியோ கையை குணமானா சரி.
அம்மா, ராசா தம்பி நல்ல காரியங்களுக்கு முன்னால இதெல்லாம் எம்மாத்திரம், சனத்துல குணமாயிடும்.
சிட்டு, ராசா பாய வந்தது உன் காதுக்கு எட்டிடுச்சா? அழாதம்மா, அழாத, ஒண்ணும் இல்ல, அழாத.
நாளைக்கு புருஷனாக போறவன் அவனுக்கு ஏதாவது ஆபத்துன்னா அவன் மனசு தாங்குமா? அதான் ஓடியாந்துருக்க.
அழாதம்மா, செலவாங்க போன இடத்துல செதுக்கிட்டு இருந்த ஒளி செதறி கையில பட்டுடுச்சான். எல்லாம் சரியா போயிடும். மாஞ்சு மாஞ்சு அழுதுகிட்டே இருக்காதம்மா, போம்மா.
பொன்ன நம்பி நெத்தியிலே, பொன்ன நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சேன் மத்தியிலே, மச்சான் பொட்டே வச்சேன் மத்தியிலே, நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சிக்க ராசா, விட்டு போனா உதிர்ந்து போகும் வாசன ரோசா. பொன்ன நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சேன் மத்தியிலே, மச்சான் பொட்டே வச்சேன் மத்தியிலே, நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சிக்க ராசா, விட்டு போனா உதிர்ந்து போகும் வாசன ரோசா.
மச்சான் பொட்டே வச்சேன் மத்தியிலே நெத்தியிலே, பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா, விட்டு போனா உதிர்ந்து போகும் வாசன ரோசா. வீரத்துல கட்ட பொம்மை, ரோசத்துல ஊமை தர, சூரத்துல நீயும் ஒரு தேசங்க ராசா. வீரத்துல கட்ட பொம்மை, ரோசத்துல ஊமை தர, சூரத்துல நீயும் ஒரு தேசங்க ராசா. சிங்கந்தான் எனக்கு தங்கந்தான், அந்த கதை அப்போ அட இப்போ நம்ம சொந்த கதை சொல்லு. நெனப்புல கட்டி வச்சேன் நெஞ்சுக்குள்ள நில்லு. பொன்ன நம்பி நெத்தியிலே, பொன்ன நம்பி நெத்தியிலே பொட்டு வச்ச மத்தியிலே, மச்சான் பொட்டு வச்ச மத்தியிலே நெத்தியிலே, பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா, விட்டு போனா உதிர்ந்து போகும் வாசன ரோசா.
ராஜா வந்துட்டியா? Very good. இதே உயில் தான் ராஜா. நீ செஞ்ச உதவிய நான் எப்பவும் மறக்கவே மாட்டேன்.
ஓ,
கையில என்ன கட்டு?
கத்தி குத்து.
கத்தி குத்தா?
ஆமா, உயில் எடுத்துட்டு தப்பி ஓடி வரும்போது பங்களா கூர்கா கத்தியால வீசி அடிச்சிட்டான்.
ராஜா, எனக்காக நீ எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்க. என் உயிர் உள்ள வரைக்கும் நீ செஞ்ச உதவி நான் மறக்கவே மாட்டேன். நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்ன மாதிரி இனிமே என்னால உனக்கு எந்த விதமான ஆபத்தும் கிடையாது.
Kottaiyar ayacut number forty three stroke two zero two, பாசனம் acre two fifty. Mister Chandru. Yes sir. இந்த ஆயக்கட்டு எந்த மாவட்டத்துல எந்த கிராமத்துல இருக்குன்னு உடனே பிடபிள்யூடி ஆபீஸ்ல விசாரிங்க. Yes sir.
நான் உன்னை கைது செய்ய வந்திருக்கேன்.
எதுக்காக ஐயா கைது செய்யணும்?
கொலை குற்றம் சந்தேகத்தின் பேர்ல கைது செய்ய வந்திருக்கேன்.
நான் இந்த ஊருக்கு பஞ்சாயத்து தலைவர். என்னுடைய அனுமதி இல்லாம நீங்க ஒண்ணும் செய்ய முடியாது.
தெரியும், அதுக்காகத்தான் வாரண்டோட வந்திருக்கேன்.
நீ அழாதம்மா, என் பேர நல்ல காரியம் பண்ணவன். அவனை ஒரு பூச்சி போட்டு தீண்டினாலும் அந்த ஆத்தா சும்மா விட மாட்டான்.
என்னங்க, என் பேர ராசாவை ஏன் கைது பண்ணணும்? ஒரு தப்பு தண்டாவுக்கு போகாத பிள்ளையாச்சுங்களே.
அப்படி நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம். ஆனா எங்க இலாக்காவுக்கு இந்த ராஜா ஒரு கொலையில ஈடுபட்டு தலைமறைவா இருக்கான்னு போதிய ஆதாரம் கிடைச்சிருக்கு.
இருக்காது. ஒரு நாள் எங்க ராஜா அப்படிப்பட்ட காரியம் செய்துக்க மாட்டோம். நாங்க நம்ப மாட்டோம். அவன் தங்கமான பிள்ளை.
எடுங்கடா அந்த அருவாளை. எங்க ராசா தம்பி எங்கிருந்து யாரும் அழைச்சிக்கிட்டு போக முடியாது. தொட்ட
இத பாருங்க, சும்மா உணர்ச்சி வசப்பட்டு கூச்ச போடாதீங்க. சட்டத்தை காப்பாற்ற வேண்டியது எங்க கடமை, அதுக்கு ஒத்துழைக்க வேண்டியது உங்க கடமை. உங்க ராஜா குத்தவாளியா நிரபராதியான்னு கோர்ட்டு தான் தீர்ப்பு சொல்லணுமே தவிர நீங்களோ நானோ இல்ல. நான் ஒரு போலீஸ் அதிகாரி, என் கடமையை செய்ய விடாம தடுக்காதீங்க. அப்படி தடுத்தா இந்த ஊரையே ரத்த களரியாக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுரும். குத்தவாளிய என்கிட்ட ஒப்படைச்சிருங்க.
எடுத்துட்டு வாங்கடா. எங்க ராஜா தம்பி ஒரு குத்தமும் செய்திருக்க மாட்டாரு.
குற்றவாளியை பிடிக்கிறத தடுக்கிறதும் குத்தம். ஞாபகம் வச்சுங்க. கொலையாளி என்கிட்ட ஒப்படைக்க போறீங்களா இல்லையா?
எங்க ராசா தம்பி தான் கொலை பண்ணி இருப்பான்னு உங்களுக்கு யார் சொன்னது?
இவனே கேளுங்க, என்ன சொல்றான்னு கேட்போம்.
தம்பி, என்னப்பா இப்படி ஒரு அபாண்டமான பழியை உன் தலைமையில தூக்கி போடுறாங்க? பதில் சொல்லு ராஜா, பதில் சொல்லு.
உன்னால ஊரே பலியாயிடும் போல இருக்கப்பா. உன் மேல உயிரே வச்சிருக்கிறாங்க, உனக்காக எதையும் செய்ய தயாரா இருக்கும். இப்ப ஆவது வாயை திறந்து விஷயத்தை சொல்லுப்பா.
சொல்லுடா ராசா, நீயா கொலை செஞ்சவன்?
ஏண்டா ஐயா வாய மூடிக்கிட்டே இருக்கிற? ஆத்தா இருக்கிறா, பயப்படாம சொல்லியா.
ராசா, உன் மனசறிய உண்மை என்கிட்ட சொல்லு. நீ கொலை பண்ணதா இவங்க சொல்றாங்களே, அது நெசமா? நீ செஞ்சியா? சொல்லு ராசா, நீ செஞ்சியா? ஒரே வார்த்தையில் சொல்லு. செஞ்சிருந்தா செஞ்சேன்னு சொல்லு, இல்லன்னா செய்யலன்னு சொல்லு. சொல்லு ராசா, செஞ்சியா இல்லையா?
செஞ்ச.
அம்மாடி, சிட்டு சிட்டு
சிட்டு சிட்டு, உன்னால நான் மனுஷன் ஆயிட்டேன். என்னால நீ தெய்வம் ஆயிட்ட.